ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை பார்த்தாலே பயமாக இருக்குப்பா. அது மட்டும் இல்லாமல் இப்போ வரப்போகிற சாம்பியன் ட்ராஃபி தொடர இந்திய அணி தான் வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு ஆணியில் அடிக்கிற மாதிரி அடித்து பேசியிருக்காரு நம்ம வெஸ்ட் இண்டீஸ் முன்னாள் நட்சத்திர ஆல்ரவுண்டர் ட்ரெயின் Bravo. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி குறித்தும் விளையாட போகிற சாம்பியன் ட்ராஃபி குறித்தும் சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ட்ரெயின் Bravo அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணியோட T20 அணி ரொம்பவே ஒரு வலுவான அணியாக இருக்காங்க. கண்டிப்பாக சூரியகுமார் யாதவோட கேப்டன்ஷிப் ரொம்ப நல்லா இருக்குது. நான் ஐபிஎல்லேருந்து அவரை பார்த்துட்டு இருக்கேன். அவரோட பேட்டிங்கும் அவரோட ஸ்டைல் அவரோட மைண்ட் செட் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் இந்திய அணி T20யில் ஒரு தவிர்க்க முடியாத அணியாக இருக்காங்க. கண்டிப்பாக 2026இல் T20 world cup வந்து அதுவும் இந்தியாவில் நடக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு நல்ல அணியை தயார் பண்ணி வந்துட்டுருக்காருன்னு தான் சொன்னோம். நான் நல்லா போயிட்டுருக்காங்கன்னே சொல்லலாம் இந்திய அணி T20 ஃபார்மேட்டில். அதே போல் நீங்கள் ODI format எடுத்திங்கன்னா இந்திய அணி உண்மையாக நல்லா தான் இருக்குது. ஏன்னா லாஸ்ட் இயர் வேர்ல்டு கப்லேயும் ஃபைனல் வந்து தான் தோத்தாங்க. அதனால் அவனும் ஃபைனலில் தோத்தனால இந்திய அணி பலவீனம்னு சொல்ல மாட்டேன். கண்டிப்பாக நல்லா இருக்குது. இந்திய அணியோட ஃப்யூச்சர் ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த வரப்போகிற சாம்பியன் ட்ராஃபி தொடர இந்திய அணி வெல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Bravo பேசியிருக்காப்புல. எஸ், அவர் சொல்கிற மாதிரி அவருக்கு இந்தியன் ஃபேன்ஸ், இந்திய பிளேயர் மேலே நிறைய ஒரு சென்டிமெண்ட் இருக்குங்க. ஏன்னா இந்தியாவில் தான் அவருக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. அது இல்லாமல் ஐபிஎல்ல இந்தியன் பிளேயர் கூட நிறைய விளையாடிருக்காரு. சென்னையில் விளையாடி இருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ கூட கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் பார்த்தீங்கன்னா மேன்டராக செலக்ட் ஆகிருக்காரு. அதனால் அவர் நிறைய இந்த மாதிரி இந்தியன் கிரிக்கெட்டில் நிறைய ஒரு கம்பேரிசன் இருக்குது. அதனால் அது குறித்து தான் சொல்கிறாரு இந்திய அணியோட ஃப்யூச்சர் ரொம்பவே நல்லா இருக்குன்னு. ஏன்னா ஐபிஎல் மூலிமா நல்ல பிளேயர்லாம் கிடைக்கிறாங்க. நம்மளுக்கு நிறைய மேக்ஸிமம் பிளேயர் கிடச்சிருக்காங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐபிஎல் மூலிமா தான் நிறைய நம்மளுக்கு யங்ஸ்டார் கிடச்சிருக்காங்க. ஹர்தீப் சிங்காக இருக்கட்டும், நம்ம வருண் சக்கரவர்த்தி, நம்ம பும்ரா, அப்புறம் ஹர்திக் பாண்டியா எல்லாமே ஐபிஎல் மூலிமா தான் நம்மளுக்கு கிடைச்சாங்க. அதை வச்சு தான் அவர் குறி வச்சு சொல்கிறாரு இந்திய அணி உண்மையாக ஒரு நல்ல எதிர்காலத்தை நோக்கி போயிட்டுருக்குன்னு. அது ஏதோ 100க்கு 100 உண்மைதாங்க. ஆனால் பட் டெஸ்ட் ஃபார்மேட்டில் இந்திய அணி ஒரு ஒஸ்டான அணியாக தான் இருக்காங்க. அதில் கொஞ்சம் என்ன திருத்தி வரணுங்க. ஏன்னா ஃபார்மேட் வேறு, T20 ODIன்றது வேறு, டெஸ்ட்டு வேறு. அதனால் டெஸ்ட்டுக்கான ஒரு இந்திய அணி கண்டிப்பாக தேர்வாகணும். ஏன்னா லெஜண்ட்டு நம்ம அஸ்வின்லாம் ரிட்டையர் ஆகிட்டாருங்க. இதுக்கு மேலே இந்திய அணியோட ஃப்யூச்சர் டெஸ்ட் போட்டியில் டெஸ்ட் ஃபார்மேட்டில் நினச்சா ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. பார்க்கலாம், இன்னும் கூடிய சீக்கிரம் ஜடேஜா ரிட்டையர் ஆயிடுவார், விராட் கோலி, ரோஹித் சர்மாலாம் ரிட்டையர் ஆகிடுவாங்க. அதுக்கப்புறம் இந்திய அணியோட ஃப்யூச்சர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். பார்க்கலாம் இந்திய அணி. ஏன்னா ஒருத்தர் இல்லைனா ஒருத்தர் வருவாங்க. ஒரு காலத்தில் சச்சின் போயிட்டாருன்னா இந்திய அணி இல்லைன்னாங்க. அப்புறம் விராட் கோலி உருவாகி வந்தார். அதுக்கு மேலே அப்படி இப்படி வந்துட்டு வளர்ந்துட்டு வந்துட்டே தான் இருப்பாங்க. பார்க்கலாம் இந்திய அணி எந்த மாதிரி ஒரு ஃப்யூச்சரை நோக்கி போகுது. இப்போ அடுத்த 22ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து கூட T20 series விளையாடுறாங்க. கண்டிப்பாக எல்லாருமே ஆவலாக இருக்காங்க அந்த சீரீஸ்க்கோசரம். ஏன்னா 5 போட்டி கொண்ட T20 சீரீஸ்னால எல்லாருமே அந்த போட்டிக்கோசரம் ஆர்வமாக இருக்காங்க. பார்க்கலாம் யார் யார் எந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம Bravo இந்திய அணி குறித்து பேசியிருக்காரு, அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்போ இங்கிலாந்து சீரீஸை யார் வின் பண்ணுவாங்க? இந்தியா வின் பண்ணுமா இல்லை இங்கிலாந்து வின் பண்ணுமா? உங்களோட கருத்து என்ன சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.